ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம சேனலில் nandhan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. 2021 ரிலீஸ் ஆன உடன்பிறப்பே அந்த படத்துக்கு அப்புறமா டைரக்டர் இரா சரவணனும் நடிகர் sasikumar சேர்ந்து பண்ணியிருக்கிற படம் தான் nandhan. இந்த படத்தோட கதை நம்ம நெஞ்ச தொடுற ஒரு எமோஷ்னலான கதைக்களம் கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ஸ்ருதி பெரியசாமி, மிதுன், மாதேஷ், balajisakthivel, Katterumbu Stalin, samuthirakani, V Gnanavelu, GM Kumar, Sithan மோகன், சக்தி சரவணன்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டுக்கு டைரக்டர் ஹெச் வினோத்தும் சீமானும் சீஃப் கெஸ்டாக வந்திருந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ சென்னையில் ரீசெண்டாக நடந்தது. இந்த படத்தை பார்த்த பல சினி பிரபலங்கள் இந்த படத்துக்கு பாராட்டு தெரிவித்து வந்திருக்காங்க. அந்த வகையில் நடிகர் சூரியும் இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு பாராட்டியிருக்காரு. அதோட இந்த படத்தோட டீமுக்கும் தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த படத்தோட கதைன்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமூகம் எப்படி ரொம்ப மோசமாக நடத்தப்படுது அப்படின்னு தான் காமிச்சிருக்காங்க. அப்பவும் சரி இப்போவும் சரி இந்த பர்டிகுலர் மக்களை மட்டும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. இவங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுது. இந்த சமூகத்துக்கு ரிசர்வேஷன் அப்படின்றது எவ்வளோ உதவியாக இருக்கும் அப்படின்றத காமிக்கிறது தான் இந்த படம்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சமூகத்துல இருந்து தான் வராரு sasikumar. அதுக்கப்புறமா அவரோட குடும்பமும் இந்த சமூகத்துல தான் இருக்கு. இவரோட கேரக்டர் ரொம்ப வித்தியாசமாக புதுசாக இருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இவரோட கேரக்டர் இந்த அமாவாசை கேரக்டர் மாதிரி தான் சிமிலராக இருக்கு. இவரோட அந்த உரிமைக்கான குரல், மற்றவங்கனால இவருக்கு ஏற்படுற வலி, பாடி லாங்குவேஜ்னு ரொம்பவே அழகாக நடிச்சிருக்காரு. sasikumar நடிப்பை பற்றி நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. தாரத்தப்பட்ட படத்துலேயே இவரோட நடிப்பு வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட அதோட 2 மடங்காக இந்த படத்தில் இவர் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ஒரு சில விஷயங்கள் உண்மை சம்பவங்களை தழுவி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வர பல டயலாக்ஸ் நம்ம நாட்டில் நடக்கிற விஷயங்களை உண்மையாகவும் போல்டாகவும் பேசியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ghibran. இந்த படத்தில் ஒரு சில சந்தோஷமான சீன்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கு நடக்கிற அநீதி, இவங்களோட உரிமையை பறிக்கிற அந்த வலின்னு எல்லாத்துக்குமே ஒரு தாக்கம் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சிருக்காரு. அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கே நம்ம ஜிப்ரானுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். இந்த படத்துல balajisakthivel தான் வில்லனா வராரு. ஒரு அசுரனை போல ரொம்ப யதார்த்தமா தன்னோட நடிப்பை இந்த படத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த படத்துல பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் கேரக்டர் டெவலப்மெண்ட் தான். sasikumar நடிப்பு ஆரம்பத்துல ரொம்ப லோவா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ஹையா எடுத்துட்டு போறது ரொம்பவே அழகா இருக்கு. அதே மாதிரி samuthirakani ரொம்ப கம்மியான சீன்ஸ்ல வந்தாலும் அவரோட கேரக்டரோட தாக்கம் பெரிய லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும். கதையில ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எங்கேயுமே அந்த ஃப்ளோவை மிஸ் பண்ணாம செமையா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு ஃபீல் குட் மூவின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.